சிறுத்தை சிவா இயக்கத்தில் தல அஜித் நடித்த படம் viswasam. இப்படத்தில் நயன்தாரா, தம்பிராமையா, ரோபோ சங்கர் என பலர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இப்படத்தை சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரித்துள்ளனர். இப்படம் வரும் பொங்கலுக்கு, அதாவது 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. திடீரென இப்படம் திரையிட தடை ஏற்பட்டுள்ளது. அதனால் தல ரசிகர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர். கோவை, ஈரோடு, திருப்பூர் போன்ற பகுதிகளில் viswasam படத்தை திரையிட சாய்பாபா என்னும் விநியோகிஸ்தர் வாங்கியுள்ளார். இந்நிலையில் உமாபதி என்பவர் சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு பதிவு செய்துள்ளார். அதில் முன்னால் திரையிடப்பட்ட படத்திற்கு ரூபாய் 78 லட்சம் பணம் தர வேண்டியுள்ளதாகவும் அந்த பணத்தை கொடுத்தால்தான் viswasam படத்தை திரையிட வேண்டும் என அவர் viswasam படத்திற்கு ஸ்டே வாங்கியுள்ளார். இதனை பரிசீலனை செய்த ஹைகோர்ட் ஜட்ஜி கோவை, ஈரோடு, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் viswasam படத்தை திரையிடுவதற்கு தடை வழங்கியுள்ளார். ஒரு மனுவை அளித்து அந்த மனுவில் முதலில் 38 லட்சம் வழங்குவதாகவும் ஓரிரு நாட்களில் மீதியுள்ள பணத்தை வழங்குவதாகவும் கூறியுள்ளனர். இதனை நீதிபதி மறுபரிசீலனை செய்வதாக கூறியுள்ளார். தீர்ப்பு இன்னும் சற்று நேரத்தில் வழங்கப்படும் என அறியப்படுகிறது. ஈரோடு, திருப்பூர் பகுதிகளில் தல ரசிகர்கள் அதிகம் எனவும் இதனால் படத்தின் வசூலானது பெரிதும் பாதிக்கப்படும் எனவும் கூறப்படுகின்றது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.